ஆத்மா வந்து நல்ல ஒளியாக இருக்குது. எல்லாரும் அனுபவம் பண்ணுங்கம்மா. பாபா வந்து இப்போ நமக்கு ஹெல்த் சகாஷ் கொடுக்குறாரு. பரந்தாமத்தில் பாபாவோட நினைவில் இருக்கும், சோல் கான்ஷியஸில் இருக்கும். பாபா வந்து நம்மளை பார்க்குறாரு. அவரோட நெய்க்கல சகாஷ் என்னோட ஆத்மாவில் அழகாக ஸ்டார் போல, நீர்வீழ்ச்சி போல என்னோட ஆத்மா முழுவதும் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன். என் ஆத்மா முழுவதும் பரமாத்மாவுடைய நெய்க்கல சகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன். ஸோ இது வந்து ஹெல்த் யோகா யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா, யாரும் ரொம்ப பவித்திரமாக இருக்காங்களோ, வெங்காயம் பூண்டு இல்லாத உணவு போகு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் ஹெல்த் யோகா சீக்கிரமாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் போகில் கவனம் கொடுங்க. தூய்மையிலையும் விரதம் இருங்க. அட்லீஸ்ட் ஒரு 80% ஆச்சு. என்னோடய ஆத்மாக்குள்ள பரமாத்மாவோட நெய்கல சகாஷ் நீர்வீழ்ச்சி போல ரொம்ப வேகமாக பாய்ந்து ஓடிட்டுருக்கு. நல்லா அனுபவம் செய்யுங்க. சரண்டர் பிரதராக இருக்காங்க, சரண்டர் சிஸ்டராக இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. சரண்டர் பிரதருக்கு போர் அடிக்காதா? வீட்டில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் இல்லை. யார் எங்கே இருந்தாலும் தூய்மையாக இருந்தால் போரே அடிக்காது. தூய்மை இல்லாதனால தான் போர் அடிக்குது. ஏன் நமக்கு அப்பப்போ ஒரு மாதிரி ஆகுதுன்னா, தூய்மை இழந்துட்டுருக்கோம். இது அதாவது இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு பிகேஸ்க்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தூய்மை கொஞ்சம் இழந்திருப்போம் மனசு மூலியமாக, கர்மேந்திரா. அதனால வந்து சஞ்சலமாகுது மனசு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அது ரொம்ப கஷ்டம். அதாவது இந்த ஃபஸ்ட்டு விகாரத்தினால நமக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது அதை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயங்க. அதை கண்டுபிடிச்சி அந்த ஞானம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக இருக்கும் தூய்மையாக இருக்கிறது. அது தெரியாதனால தான் நிறைய பிகேஸ் குழப்பத்துலேயே அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய்ஞ்சிட்டு ஒரு ஸ்டெடியாகவே இருக்க முடியல. 85% பிகே எல்லாருக்கும் அதே நிலமை தான். ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் ரொம்ப தூய்மையாக இருக்காங்க. அதனால் தூய்மையை அடிக்கோடிடுங்க. ஹெல்த்துக்கு தாயே தூய்மை தான். ஆத்மாக்குள்ளே நெய்க்கல சகாஷ் பாபாவோட வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. பாபா சொல்கிறாரு, குழந்தாய் நீ மிகவும் ஆரோக்கியமாக இப்பொழுது உணர்வாய். ஏனென்றால் பாபாவுடைய வைப்ரேஷன், அந்த ஹெல்த் சகாஷ் உன்னோட ஆத்மாக்குள்ள நான் உனக்கு வரமாக கொடுத்துட்ருக்க குழந்த. ஸோ உனக்கு உடலில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். ஏன்னா பாபாவாகிய நான் உனக்கு இப்போது ஆரோக்கியத்தின் நீர்வீழ்ச்சியை உன் மேலே கொட்டிகிட்ருக்கேன். இதன் மூலியமாக அசுத்தமான உடல் வியாதிகள், மனம் வியாதிகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கி கொண்டிருக்கின்றது. ஆத்மா அதிகமான முயற்சி செய்யும் பொழுது உடல் மூலமாக கர்ம கணக்கு வர முன்னாடி இந்த யோகா ப்ராக்டிஸ், ஹெல்த் யோகா நம்மளை பாதுகாக்கும். உடலில் உள்ள அனைத்து பாகங்களும் எப்பொழுது ஆத்மா தூய்மையாக ஆரோக்கியமாக தன்னை உணருகின்றதோ அப்பொழுது உடல் முழுவதும் ஆரோக்கியம் பிரெயின் என்ற மேனேஜர் பரப்ப செய்வார். பரமாத்மாவுடைய சக்தியானது என்னோட ஆத்மாக்குள்ள வரதானமாக போயிட்டுருக்கு. வரதானமாக அதிவேகத்தில் ஆத்மாவுடைய சக்தியானது மேலோங்கிட்டுருக்கு. ஆத்மாக்குள்ள பரமாத்மாவுடைய நெய்கல சகாஷ் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் மின்மினி பூச்சி போல ஆத்மா முழுவதும் ஆரோக்கியமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பழைய உடலையும் பழைய உலகத்தையும் மறந்து தன்னை ஆத்மானு உணர்ந்து. ஸோ பாபா சொல்லியிருக்காரு வானிலை, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை ஃபுல் ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸோ அடுத்த நாள் தொடர்ந்து 3 நாளைக்கு நம்ம மனசா சேவை பண்ண வேண்டாம். தொடர்ந்து 3 நாளைக்கு நம்ம ஹெல்த் யோகா நம்ம ஆத்மாக்குள்ளே வாங்கிக்கலாம். 4வது நாள் நம்ம அரை மணி நேரம் மனசா சேவை பண்ணலாம். பாபா டச் பண்ணார் எனக்கு. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ராக்டிஸ் தான். உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னோட ஆத்மாவானது எப்படி ஜீரால குலோப்ஜா மூழ்கி எந்திரிக்குதோ அந்த மாதிரி ஆத்மா அந்த நெய்க்கல சகாஷ் அந்த சுகத்தோட வைப்ரேஷன், ஆரோக்கியத்தோட வைப்ரேஷனுக்குள்ளே அது மூழ்கி எந்திரிக்கும் பொழுது ஆத்மா தன்னை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உணரும். 10 நிமிஷம் யோகா பண்ணால் கூட அது அரை மணி நேரத்துக்கு 1 மணி நேரத்துக்கு ஈக்குவலான பவரை போய் கொண்டு சேர்க்கும் இந்த பிரபஞ்சம். அதனால் ஆத்மா முழுவதும் இந்த நெய்கல சகாஷ் ஆத்மாக்குள்ள இன்ஜெக்ஷன் போல பாபா அழகாக ஆன்மீக இன்ஜெக்ஷன் குத்திட்டுருக்காரு. அதில் இருந்து வரக்கூடிய மருந்துகள் சுகம், சாந்தி, மன அமைதி, உடல் அமைதி, மனமும் உடலும் சதா ஆரோக்கியமாக நல்லா உணருது. எல்லாரும் அப்படியே நல்லா ஃபீல் பண்ணுங்க. ஆத்மா ஃபுல்லாக ஆரோக்கியத்தோட வைப்ரேஷன் நல்லா அதை ஃபீல் பண்ணுது. ஆரோக்கியத்தோட வைப்ரேஷன் ஆத்மாக்குள்ள பாபா இன்ஜெக்ஷன் போல இன்ஜெக்ஷன் இப்போ குத்திட்டுருக்காரு. ஆத்மா முழுவதும் மனதாலும் உடலாலும் தன்னை ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்வதற்கு இப்பொழுது பரமாத்மாவின் சக்தியோடு அது பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சக்தியானது எனக்கு வரதானமாக நாளடைவில் அமைந்து விட்டால் என் உடல் முழுவதும் மிகவும் ஆரோக்கியமானதாக, சக்தி நிறைந்ததாக மாறிவிடும். இதனால் ஆத்மாவாகிய நான் பரமாத்மா என்னும் சர்ஜனியிடமிருந்து மருந்து இன்ஜெக்ஷன் தினமும் 10 நிமிடமாவது செல்ஃபுக்கான ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் அவசியம் நாம் எடுத்துக்கணும். இதன் மூலமாக எனது உடலும் மனமும் மிகவும் ஆரோக்கியமானதாக நான் உணருவேன். இந்த கர்மா மூலியமாக எனது உடல் மிகவும் சுகமானதாக, ஆரோக்கியமானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆத்மாவாகிய நான் பரமாத்மாவுடைய நெய்கல சகாஷ் எனது ஆத்மா மேலே நீர்வீழ்ச்சி போல் அழகாக கொட்டிகிட்ருக்கு. அதை நான் நல்லா உணர்றேன். இந்த நீர்வீழ்ச்சி போல் கொட்டிகிட்ருக்க சுகத்தின் வைப்ரேஷன் நெய்கல சகாஷ் என்னோட ஆத்மாவை க்ளீன் அண்ட் கிளியர், ரொம்ப ஃப்ரெஷ் ஆக க்ளீன் அண்ட் கிளியராக அதை எல்லாரும் அப்படியே உணருங்க ஆத்மாவோட சக்தியை. ஸோ ரெண்டாவது விஷயம் நான் சொன்ன மாதிரி ஆத்மா ரொம்ப தூய்மையாக இருக்கணும். பாபா ஏன் முதல் விகாரம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இது 500 வருஷம் முன்னாடி மாயாவோட உலகம் கூட சதோ பிரதானமாக இருந்துச்சு. ஸோ பாபா சொல்லக்கூடிய முதல் விகாரம் நேற்று சொல்லியிருந்தார் இல்லையா, தொடணுங்கிற அந்த ஆசை கூட குழந்தைங்களுக்கு வரக்கூடாது, இவங்களை பார்த்தா எனக்கு மனசு சஞ்சலமாகுது. ஸோ பிரம்ம பாபா கூட அந்த டெஸ்ட் பேப்பர் பாபா வச்சார், வாணியில் சொல்லியிருக்காரு இல்லையா. அப்போது அந்த மாதிரி எண்ணங்கள் வரும், மனசு சஞ்சலமாகும். ஆனால் பாபா ஏன் அந்த மாதிரி சொல்கிறாரு? ஏன்னா அது 500 வருஷம் முன்னாடி இந்த உலகம் நல்லா இருந்துச்சு. அப்போது சதோ பிரதானமான மாயாவாக கொஞ்சம் இருந்தனால அதில் காதல் முதல் விகாரத்தில் ஒரு சுவை இருந்துச்சு. ஆனால் இப்போது அது வந்து துக்கத்தை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, அதை ஓப்பனாகவே பாபா நேற்று வாணியில் சொல்லிட்டார். அது ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைங்களே நீங்கள் ரொம்ப ரொம்ப தூய்மையாக பவித்திரமாக இருக்கணும். அதனால் இந்த முதல் விகாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கண் உங்களை ஏமாற்றும், மனசு சஞ்சலமாகும், இவங்கக்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த ஆசையை தூண்டும். ஸோ இது எல்லாமே இந்த முதல் விகாரம் ஏன் பாபா வேண்டான்னு சொல்கிறாருன்னா, அது அல்ப கால சுகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களை அப்படியே டிப்ரெஷனாக மென்டல் மாதிரி உன் மனசெல்லாம் ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதை பாபா வேண்டான்னு சொல்கிறாரு. அது நீங்கள் கொஞ்சம் அதில் போயிட்டீங்க அப்படின்னாலே அடி பயங்கரமாக விழும். ஸோ அதனால தான் வந்து பாபா வந்து வேண்டாம் குழந்தை அப்படிங்கிறாரு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதை அனுபவிக்கலாம், இப்போ வேண்டாம், அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அனுபவிச்சிருப்போம். துவாபரயுகத்தை அதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். இந்த ஒரு பிறவி அது நல்லா இல்லை குழந்தை, ஏன்னா டேஸ்ட் அதில் போயிடுச்சு, அதனால பாபா வேணான்றார். எப்படியா இருந்தாலும் நம்ம அனுபவிக்க தான் போகிறோம் துவாபர யுகத்தில் அப்படின்னு நம்ம மனசுக்கிட்ட சொல்லி அதை ட்ரைனிங் பண்ணணும். அப்போ தான் ஆத்மா சதா தூய்மையாக இருக்கும். அதே மாதிரி யார் ரொம்ப தூய்மையாக பவித்திரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் கிடைக்கிற சுகம் இருக்கே, அது சூப்பராக இருக்கும். அந்த சுகத்தில் ஒரு அமைதி இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும், ஒரு ஒரு நஷா இருக்கும். அது ரொம்ப நேரத்துக்கு அந்த சுகம் இருக்கும். ஆனால் முதல் விகாரத்தில் அந்த மனசு சஞ்சலமாகக்கூடிய சுகத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உங்களோட நிம்மதி போயிடும், உங்களோட சந்தோஷம் போயிடும், மனசெல்லாம் விரக்தி ஆகிடும், எதுவுமே செய்ய பிடிக்காது. இது நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது 2 நாள் கழிச்சு நான் கிளாஸ் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.
ஏன்னா இது நிறைய பிகேஸ்க்கு இது ரொம்ப இது தெரிய மாட்டேங்குது ஞானமே. ஸோ அதனால தான் ஆத்மா வந்து தூய்மையாக பவித்திரமாக இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தோட அந்த வைப்ரேஷன் ஆத்மா நல்லா ஃபீல் பண்ணுங்க. நல்லா ஆத்மா தூய்மையாக்குங்க. நல்லா சுகத்தோட வைப்ரேஷனை கிரகிச்சிக்கோங்க. ஓம் சாந்தி. ஸோ மீட்டிங்கை முடிச்சுக்கலாம்ப்பா. ஸோ நாளைக்கு வந்து நம்ம மீட்டிங்கோட டைம் அப்டேட் பண்ணுறேன். ஒரு 3 நாளைக்கு நம்ம ஆத்மாக்கு ஒளி உடம்புக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் எடுத்துக்கலாம், சரிங்களா? 4வது நாள் ஒரு அரை மணி நேரம் உலகத்துக்கு மனசா சேவை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். எப்படி ஆத்மா சகாஷ் போகும்பொழுது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தின் வைப்ரேஷனை இன்னும் நல்லா ஃபீல் பண்ணும். ஸோ இதனால் நம்ம கவலைப்பட வேணாம். எப்படி தாதிங்கெல்லாம் பட்டியிலேருந்து அதுக்கப்புறம் தானே சேவை பண்ண போனாங்க. சேவை பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் வந்து ஆத்மா வந்து நல்லா அனுபவம் பண்ணணும், தன்னை தானே அது உணரணும். அது நம்ம இந்த மீட்டிங்கில் அது பண்ணுறது இல்லைன்னு எனக்கு டச் ஆச்சு. ஸோ இப்போ ஆத்மாவுக்கு நம்ம ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மனசா சேவை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக அது ஒர்க் அவுட் ஆகும். இதுவுமே நம்ம தியாகம் தான் பண்ணுறோம். மனசா சேவை பண்ணுறதுக்காக இப்போ இவ்வளோ ப்ராக்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்வுலேருந்து நம்ம ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நான் மீட்டிங் வைக்கிறேன். இப்போ இனிமேல் வந்து 9:20க்கு மீட்டிங் கிடையாதுப்பா. எனக்கு டைம் வந்து ஷெட்யூல் வர மாட்டேங்குது ஒழுங்காக. நான் எப்படியோ 9 நான் என்ன டைம் அப்படிங்கிறது வாட்ஸ்அப்பில் 2 மணி நேரம் முன்னாடியே அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இனிமேல் 9:20 கன்சிஸ்டண்ட்டாக கிடையாது. நான் அப்போ வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணனால நான் கன்சிஸ்டண்ட்டாக வச்சு நான் வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதனால் நான் டைம் அப்டேட் பண்ணுறேன். மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். ஓம் சாந்தி. Thank you Baba.